வாலாஜா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அணைக்கட்டு போகிறதுக்கு தயாராக நாங்கள் போயின்னு இருக்கிறோம். இப்போ பைக்கில் நாங்கள் போக போகிறோம். வாங்க போகலாம்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி வந்து டே ஃபோர் சொல்லி நாங்கள் வெளியே வந்திருக்கோம். இது வந்து என்னென்னா வாலாஜாலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்தால் சாத்தப்பாக்கம் போகிற வழியில் அணைக்கட்டு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கேன். இப்போ பார்த்தா வெப்பம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. நம்ம வாழ்க்கையை ரொம்ப ரசிக்க கற்றுக்கணும். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு ஜாலியாக இப்படி எல்லாம் வந்து நினச்சிங்க. இடம் பாருங்கள், இவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இடம், நல்லா ஒரு குளிர்ச்சியாக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ ஏசி போட்டு இருந்தாலும் அந்த ஒரு இதோட இது நல்ல ஒரு மாற்றம் நல்லா இருக்குது. என்னோட பின்னாடி வியூ எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லலாம், ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நாங்கள் வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க. பனிமூட்டம் இந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் பனிமூட்டம். இது
நான் மாட்டேன் அந்த
இதை பாருங்க. நம்ம காலையில் வந்து ஒரு நல்ல பானம் குடிக்கணும்னா இளநீர் சாப்பிட்டோம். இந்த இடத்துல எங்களுக்கு இளநீர் கிடச்சிச்சு.
நான் மாட்டேன் நான்
ஸோ இளநீர் குடிச்சிட்டு இருக்கிறோம்.
ஸ்ட்ரா வேணுமாங்க?
அது என் கடைக்கு வாடகை ஏற்றணும்.
வாழை தான் அப்படி இருக்கும் ஐயா.
ஆ
தண்ணி கூட இருக்கும். காய் டிமாண்ட் இப்போ.
அவ்வளோதான்.
அங்கே போயிடணும், பால இதோட போயிடணும். நல்ல மாட்டாண்ட அங்கே சூப்பராக நேற்று நிற்கல, நேற்று மட்டும் தான்.
ஆ பார்த்தேன், இங்கே நிற்கலையே நீ. அங்கே கிங்ஸ் மொபைல் நிற்கலையே நீ.
இந்த ஐயா நேற்று நான் நிற்கலாம்.
ஆ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு மணி நேரத்தில் வித்துரும் இது.
குச்சி ஆ வித்துறேண்ணா.
ஆனால் எங்கே விற்கிற மாதிரி பண்ணுறது?
விற்கிற மாதிரி இல்லை. ஜன சேஜன் ஜோந்து வந்து அப்படி லைட்டாக ஒன்று ஒன்றா குறி வச்ச மாதிரி போச்சுன்னா அமௌண்ட் சூப்பராக வருது. சுற்றி ஜனம் வந்துச்சுன்னா நம்ம முடியல, டயர்டாயிடுது.
எவன் சாப்பிட்டா எவன் குத்தான்னு தெரியாது.
ஐயா வாயில வச்சுசிங்க.
ஓப்பன் பண்ணுறேங்க. அவருக்கு ஓப்பன் பண்ணுமா?
இல்லை, ஒன் ஹவரில் உனக்கு மொத்தமே இப்போ இருக்கிற
அப்படியே நடப்பயமாக வரதப்போ இந்த பக்கம் வந்து என்ன சார் இது மரம் பேர் கொடி கலக்கா மரமா.
கொடிக்கலக்க மரம்.
அந்த கொடி கலக்கா மரம் ஸ்கூல் நேரத்தில் நம்ம வெளியே கேட்டில் வெளியே வச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுதான் வந்து பாலா சார் வந்து பறிச்சுன்னுக்கிறாரு பாருங்க.
வெற்றி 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 தெரிஞ்சுல.
வெற்றி
இனிமேட்டு சின்ன தோட்டத்தில் வந்துடுறேன்.
அந்த இந்த சைனா தோட்டம் மாதிரி வரும், ஈஸா வந்துட்டே இருக்கும்.
சார். மயில் கத்துது பாருங்க. அப்படியே இளநீர் சாப்பிட்டு நடந்தே வந்துட்டோம் நாங்கள். இப்போ எங்கே போயின்னு இருக்கோம்னா, இங்கே பக்கத்தில் வந்து ஏதோ மயிலெல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதை போய் நம்ம நேரில் போய் பார்த்து மயிலெலாம் பார்க்கலாம் சொல்லியிருக்கோம். இந்த இடம்லாம் சுற்றி பாருங்கள், ஆள் நடமாட்டம்லாம் ரொம்ப கம்மி. பனிமூட்டம் இப்போ கூட ஒரு மாதிரி குளிர்ச்சியாக இருக்குது உடம்பு. இங்கேயே இருந்துடலாம் அப்படி தோணுது. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம என்ன பண்ணுறது பாருங்கள். எவ்வளோ ஒரு இயற்கை சூழ்ந்த இடம். வீக்கெண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஃபேமிலியோடு அழகாக போயிட்டு வந்துடலாம். நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ஒரு மூவிக்கு எங்கேயோ போகிறது. இந்த மாதிரி ஒரு கிராமத்து வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கணும்னா ஃபேமிலியோடு வந்துடணும். ரொம்ப நல்லா இருக்குதுங்க உண்மையிலேயே.
நீங்கள் பார்த்துருக்கிறது பாருங்கள், இப்போது இதெல்லாம் ஒரு விவசாய நிலம். இப்போ தண்ணி இல்லாமல் எப்படி வாடி போயிட்டு இருக்குது பாருங்கள். நிலமெல்லாம் ஏதோ ஒரு பாலைவனமாக ஆன மாதிரி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். எங்கெல்லாம் அந்த புல்லெல்லாம் கருகி எப்படி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். பின்னாடி ஒரு அணை தெரியுது பாருங்கள், ஒரு கால்வாய் மாதிரி. இது வந்து தண்ணி போகிற நேரத்தில் வந்து இந்த அணைக்கட்டுலேருந்து வர்றது. ஃபுல்லாக தண்ணி, இது ஃபுல்லாக தண்ணி போகும். இப்போ வந்து இந்த கோடை காலத்துலாம் தண்ணியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ரொம்ப வறண்டு கிடக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம்லாம். சுற்று ஆளே கிடையாதுங்க, நாங்கள் மட்டும் தான் இந்த இடத்துல இருக்கிறோம். அப்படி இருக்குது இடம், வேறு லெவலில். இந்த கிராம பக்கத்துலலாம் இந்த மாதிரி நீங்கள் சினிமாலலாம் கூட பார்த்துருப்பீங்க. ரோடு போயின்னு இருக்கும், பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு வளைவு வந்து இந்த மாதிரி கம்மாங்கணக்கா சொல்லுவாங்க பாரு. இந்த காவா ஓரத்தில் போவோம், தண்ணி போகிற இடம் இதெல்லாம் தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு இது போகிறது தான் இந்த பாதை. நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ஃபார்ம் ஹவுஸ் சொல்லியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து செயற்கையாக உருவாக்குறது. இங்கெல்லாம் பாருங்கள், ஒரு இயற்கையாகவே ஒரு நிலம் இருக்குதுன்னா அங்கே கண்டிப்பாக ஒரு பம்ப் செட் போட்டு ஒரு கிணறு, அவங்க வந்து தங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணுவாங்க. அதோட நுழைவாயில் தான் நீங்கள் பார்க்குறது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உள்ள வீடு இருக்குது. உள்ளே பாருங்கள், மாங்காய் மரம், நெல்லிக்காய் மரம், இந்த மாதிரி எலுமிச்சைப்பழம், கொய்யாக்காய் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா, தென்னங்கண்ணெல்லாம் நீங்கள் விற்கிறது, நம்ம வீட்டிலலாம் போய் தென்னங்கண்ணெலாம் விற்பாங்க. வில்லேஜில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். தென்னங்கன்று என்ன பண்ணியிருக்காங்க, தேங்காவை உரித்து அந்த மாதிரி ஒரு பேக் பேக்காக கட்டுறாங்க. அந்த பேக்கில் கட்டி அதை பாருங்கள், மேலெல்லாம் தொங்க விட்ருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? இருங்க கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். இந்த மாதிரி கட்டி தொங்க விட்ருக்காங்க. அப்படி தான் தென்னங்கன்று விற்கிறாங்க இங்கே. இது இந்த மரம்லாம் எங்கே போகுதுன்னா மோஸ்ட்லி சென்னை இந்த மாதிரிலாம் இடத்துல போகுது சொல்கிறாங்க அவங்க, ஏற்றுமதி பண்ணுறாங்களாம் மோஸ்ட்லி. இந்த ஃபார்ம் ஹவுஸ் தான் இது பாருங்கள். ஃபுல்லாக தென்னங்கன்று தான் மொத்தம் இதுதான். இங்கே தென்னங்கன்று உற்பத்தி பண்ணி வெளியே போய் கொடுக்குறாங்க வியாபாரத்துக்கு. நல்லா இருக்குது இடமே, ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க அவங்க. இது பாருங்கள், இது வந்து நீங்கள் புல்லு நினச்சிக்காதீங்க. மோஸ்ட்லி இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், சிட்டியில் இருக்கிற ஆளுங்க மட்டும் தான் சொல்கிறேன் நான். இது வந்து புல்லு கிடையாது, இது ஒரு நாற்று நாற்று விட்டுருக்காங்க. இந்த நாற்று என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல விட்டு நெல் நாற்று இந்த இடத்துல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இவ்வளோ காலம் இவ்வளோ நாட்கள் சொல்லி கணக்கு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அதை பிடுங்கி போயிட்டு வேறு இடத்துல போயிட்டு கைனில போய் நடுவாங்க. இது இதுதான் ப்ராசஸ். அப்படியே இந்த பக்கம் திரும்பினா கரும்பு தோட்டம், கரும்பு தோட்டம். இதை பாருங்கள், ஒரு பக்கம் இந்த பக்கம் வெட்டிட்டு இருக்காங்க கரும்பு எல்லாம் நல்லா ஒரு அந்த பக்குவத்துக்கு வந்திருக்காங்க, அதெல்லாம் வெட்டிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த பக்கம்லாம் இன்னும் கொஞ்சம் நாள்ல வெட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா விவசாயம் ஏதோ ஒரு பக்கம் இருக்குது. அந்த விவசாயம் இருக்கிறதுனால தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம். பணம் நம்ம எல்லா இடத்துலையும் சமாளிச்சிடும், செய்துடுறோம், எப்படி சாப்பிட்றோம் தெரியாது. ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் இந்த விவசாயி. அந்த விவசாயி வந்து இந்த பாருங்கள், தண்ணி இல்லாமல் இந்த நிலம்லாம் எப்படி வா வாடி வறண்டி போயிருக்குது. தென்னை மரம் தான் இருக்குது சுற்றி பார்த்தா. ஒரு நேரத்துலலாம் எல்லாம் பயிர் வச்சுன்னு எல்லாம் இருந்திருக்குமாங்க. இப்போ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும். எல்லாத்துக்கும் எது எதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நம்ம ஆளுங்க. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தால் நாளைக்கு நம்மளுடைய சந்ததிகள் எப்படி சாப்பிடுவாங்க, என்ன செய்வாங்கன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எதிர்க்க எதிர்க்க போயிடுங்க, ஆப்போசிட் போயிடுங்க.
அதான் ஷூவோட வந்துக்கிறீங்களா?
அப்படியே இந்த பக்கம் வரதப்போ சாரை பார்த்தோம். நம்ம பாலா சாரோட நண்பர் அவர் ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்காரு உள்ள. பாருங்க, அவர் ஆர்கானிக் எல்லாமே ஆர்கானிக் இதுதான் ஃபாலோ பண்ணுறாரு.
ஐயோ, அவர் அவர் ஃபார்ம் ஹவுஸ் வெளியே சொல்லி விட்டீங்களே, நாங்களே வச்சுருக்கிறோம்.
நெல்லிக்காய் இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்காரு.
விட்டா இன்கம் டேக்ஸ் ரைடு வர வச்சுருக்கீங்க போல
கொய்யா மரம் அவருடைய இதுதான். என்ன சார் இந்த செடி நீங்கள் இப்போ அறுக்குறீங்களா? அது பாலா சார் கொடி கலக்கா சொல்கிறாங்களே, அந்த கொடி கலக்கா தான் அது.
கொடி Thank you so much. Welcome welcome welcome. எங்களோட செல்ஃபி போடுப்போம் முதல்ல. நீ எங்களை செல்ஃபி போடுப்பா.
காலையில் சாப்பிடுங்க, தொண்டை கட்டுங்க.
நோ விஷயத்தையே வந்து
சார் வெயில் நேரத்தில் மழையெல்லாம் போக முடியாது சார் நீங்கள். பாலா சார் பா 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 பா.
அவன் அவன் எத்தனாவது?
இப்போ இந்த சாத்தப்பாக்கம் சொல்லியிருக்குல்ல, அந்த பக்கம் சாத்தப்பாக்கம் தான் ஃபாரஸ்ட் பக்கத்துலேயே கால்நடை தீவன பண்ணை சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் போர்டு மட்டும் தான் இருக்குது. இங்கே பார்த்தா ஒன்றும் கிடையாது. உள்ள போர்டு மட்டும் தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்கள், ஒரு வேளை அந்த நேரத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த போர்டு அது அப்படியே இருக்குது. அந்த நேரத்தில் இந்த கல்வெட்டில் எழுதியிருக்குது. இந்த கல்வெட்டு புதுசாக போட்டிருக்க மாதிரி தெரியுது. தமிழ்நாடு சோசியல் ஃபர்னிச்சர் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி போட்டு எட்டாம் தேதி டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு J Wilson I F S forest officer அவர் மூலமாக இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சும்மா உள்ளே போய் காமிக்கிறேன் வாங்க, என்ன தான் இருக்குது சொல்லி. ம் ஐயா தான் பாருங்கள், அவ்வளோதான். இது வந்து அந்த நேரத்தில் தீவன பண்ணையாக இருந்திருக்குது இந்த பக்கம். இப்போ ஒன்றும் கிடையாது. அந்த தீவன பண்ணக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். வெறும் ஃபாரஸ்ட்டுங்க உள்ள முள்ளு மரம் தான், ஃபுல்லாக முள்ளு மரம். ஒரு நேரத்தில் இந்த இடத்துல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் பக்கத்தில் எனக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு கிணறு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா கிணறு? பழஞ்ச கிணறு இருக்குது. இந்த நேரத்தில் நான் தனிமையாக இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தா பயமாக இருக்குதுங்க. அப்படியே ஒரு சைலண்ட் பறவைகள் இந்த சவுண்டு மட்டும் தான் இங்கே வருது. இன்னும் நைட்லலாம் வந்தால் இந்த இடத்துல கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். நம்ம ஆளுங்கெல்லாம் உள்ளே போயிருக்காங்க ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. சின்ன ஒரு மினி ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்குது.